Pudukkottai Kovilpatti Sri மகா திரிசூல பிடாரி அம்மன் ஆலய விடையாற்றி திருவிழா மற்றும் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 64 அபிஷேகங்களுடன் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக பழமை வாய்ந்த ஆலயமாகவும் அம்மன் ஆலயங்களில் மிக முக்கியமான ஆலயமாகவும் கோவில்பட்டி ஸ்ரீ மகா திரிசூல பிடாரி அம்மன் ஆலயம் திகழ்கின்றது. இந்த ஆலயத்தில் கடந்த மாதம் திருவிழா நடைபெற்று முடிந்ததையொட்டி இன்று விடையாற்றி திருவிழா நடைபெற்றது. இதில் ஸ்ரீ மகா திரிசூல பிடாரி அம்மனுக்கு 64 அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதன் பிறகு வெள்ளி அங்கி சாற்றப்பட்ட பிடாரி அம்மனுக்கு மேலதாளங்கள் முழங்க மகா பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை மகா ஸ்ரீ திரிசூல பிடாரியம்மன் அறக்கட்டளை சார்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.